Welcome to Kalam Padasalai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Group two புது சிலபஸில் சந்திப்பிழை அப்படின்ற டாப்பிக்கில் இருக்கிற வல்லினம் மிகும் இடங்கள் அதை தான் பார்க்க போகிறோம். இது பார்க்கும்போது முதல்ல என்ன என்ன பார்க்கணுன்னா, ஃபஸ்ட்டு ஆ இ ஏ அப்படின்ற மூணு எழுத்துக்கள் முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஆ இ ஏ, ஆ இ ஏ அப்படின்னு சொல்லிட்டு மூணு எழுத்துக்களை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். இது மூலிமா தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்ன கண்டிஷன்னா, ஆ இ ஏ அது வந்தால் வல்லினம் மிகும். ஆ அச்சட்டை, எத்திசை அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி ஆலேருந்து அந்த, அந்த, இந்த, எந்த அந்த சொற்கள் வந்தால் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் அதற்கு, இதற்கு, எதற்கு இந்த சொற்கள் வந்தால் வல்லினம் மிகும். ஆ இ ஏ வந்தால் வல்லினம் மிகும். அந்த, இந்த, எந்த வந்தால் வல்லினம் மிகும். அதற்கு, இதற்கு, எதற்கு இது வந்தால் வல்லினம் மிகும். அதுக்கடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, வேற்றுமை உருபு வர இடத்துல வல்லினம் மிகுமான்னு பார்க்கணும். அதாவது வேற்றுமை தொகை இரண்டாம் வேற்றுமை விரியிலையும் நான்காம் வேற்றுமை விரியிலையும் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை எழுத்து எதுன்னு, வேற்றுமை உருபு எதுன்னு கேட்டால் ஐ, ஐ வெளிப்படையாக வர இடத்துல வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் கதவை திற, தகவல்களை திரட்டு அப்படின்ட்டு. நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா, நான்காம் வேற்றுமை உருபு என்னென்னா கூ, அது வெளிப்படையாக வர இடத்துல முதியவருக்கு கொடு, ஊருக்கு செல் அப்படின்னு கூ வெளிப்படையாக வர இடத்துல வல்லினம் மிகும். அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். இங்கே இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து ஐ வெளிப்படையாக வந்தாலும் கூ நான்காம் வேற்றுமை உருபு கூ வெளிப்படையாக வந்தாலும் வல்லினம் மிகும். ஆனால் ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாவது வேற்றுமை உருபு மறைஞ்சு வரணும். ஆறாம் வேற்றுமை விரி கிடையாது, ஆறாம் வேற்றுமை தொகை. அதாவது ஆறாம் வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வந்தால் அங்கே வல்லினம் மிகும். அப்போ வேற்றுமை தொகையில் இரண்டாம் வேற்றுமை விரியிலையும் நான்காம் வேற்றுமை விரியிலையும் ஆறாம் வேற்றுமை தொகையிலையும் வல்லினம் மிகும். ரெண்டு கண்டிஷன் பார்த்துருக்கோம். ஆ இ ஏ ஒன்று, அதுக்கப்புறம் வேற்றுமை தொகையை வச்சு நான்காம் இரண்டாம் வேற்றுமை விரி, நான்காம் வேற்றுமை விரி, ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் வேற எங்கெல்லாம் வல்லினம் மிகும் அப்படின்னா, என ஆக இனி தனி மிக, என ஆக இனி தனி மிக, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். என ஆக என ஆக இனி தனி, என ஆக இனி தனி மிக, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். இந்த வார்த்தைகளை வந்தால் வல்லினம் மிகும். என ஆக இனி தனி மிக, இந்த வார்த்தைகள் வர இடத்துல கண்டிப்பாக வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் எண்கள் எட்டு பத்து அப்படின்ற எண்ணு பெயர்கள் மட்டும், அந்த எண்ணு பெயர்கள் வந்தால் மட்டும் வல்லினம் மிகும். எட்டு பத்து அப்படின்ற எண்ணு பெயர்கள் வர இடத்துல மட்டும் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் எட்டு தொகை பத்து பாட்டு.
ஓகே, அதுக்கப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். என ஆக இனி தனி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ தனி இந்த அந்த வார்த்தையை வச்சு தனியாக ஒரு எழுத்து மட்டும் வந்து பொருள் தருது இல்லையா, அங்கே வல்லினம் மிகும்னு சொல்லிட்டு இது கூட லிங்க் பண்ணிக்கலாம். தனி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தனி அப்படின்ற வார்த்தை வந்தால் வல்லினம் மிகும்னு சொல்லியாச்சு. தனி அப்படின்ற வார்த்தை வந்தால் வல்லினம் மிகும்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி தனியாக ஒரு லெட்டர் வந்து பொருள் கொடுத்துச்சுன்னா அங்கேயும் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் தீ பூ, தீப்பிடித்தது பூப்பந்தல் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு லெட்டர் வந்து பொருள் கொடுத்தாலும் அங்கே வல்லினம் மிகும். ஸோ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன கண்டிஷன் பார்க்கணும்னா பெயரெச்சம் வினையெச்சம்னு சொல்லிட்டு. பெயரெச்சம்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் கூவா குயில், ஓடா குதிரை. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் வந்தால் அங்கே வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் வினையெச்சம். வினையெச்சத்தில் வல்லினம் மிகும். ஆனால் வினையெச்சத்தில் என்ன கண்டிஷன் அப்படின்னா அகர இகர ஈற்றுன்னு சொல்லுவாங்க. அகர ஆட ஆள முடியுதா, ஓடி ஈ ஈல முடியுதா. ஸோ அந்த மாதிரி முடியும் போது முடிகிற லெட்டர் வந்து ஒன்று ஆவாக இருக்கணும், அப்படின்னா ஈயாக இருக்கணும், வினை அச்சமாக இருக்கணும். ஆட அப்படின்றது ஒரு வினை வினையை குறிக்குது, ஓடி அப்படின்றது ஒரு வினையை குறிக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு வினையை குறிக்கணும், வினை அச்சமாக இருக்கணும். அகர இகர அப்படின்ற ஆவலையோ ஈரையோ முடிகிற மாதிரி இருந்தால் வினை அச்சத்தில் வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. இப்போது பெயரெச்சத்தில் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். அதே மாதிரி அகர வினை அச்சத்தில் அகர இகர ஈற்று வந்தால் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இவ்வளோ கண்டிஷன் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது வேறு என்ன பார்க்கணும்னா திசை பெயர்கள் வந்தால் வல்லினம் மிகும். என்ன வந்தால் வல்லினம் மிகும்? திசை பெயர்கள், கிழக்கு வடக்கு அந்த மாதிரி திசை பெயர்கள் வந்தால் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன கண்டிஷன் அப்படின்னா பண்புத்தொகை, ஓமைத்தொகை, உருவகம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பண்புத்தொகை, ஓமைத்தொகை, உருவகம்னு சொல்லிட்டு. பண்புத்தொகையில் இருபெயரொட்டு பண்புத்தொகை ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் வரும். எக்ஸாம்பிள் மல்லிகைப்பூ, சித்திரை திங்கள் அப்படின்னு சொல்லி வருது இல்லையா. அது இந்த ரெண்டு வார்த்தையும் பிரிக்கும் போது கண்டிப்பாக பொருள் தரும். மல்லிகை தனியாக ஒரு பொருளையும் பூன்றது தனியாக ஒரு பொருளையும் தரும். சித்திரை திங்கள், சித்திரைன்றது ஒரு மீனிங்காக இருக்கும், திங்கள்ன்றது ஒரு மீனிங்காக இருக்கும். அது மாதிரி இருபெயரொட்டு பண்பு தொகையில் கண்டிப்பாக வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓமை தொகை, ஊமை தாமரை பாதம் இப்படி வரும்போது ஓமை தொகையில் வல்லினம் மிகும். அதே மாதிரி உருவகத்தில் ஓமை தொகை வந்தால் அது பக்கத்தில் உருவகம் பார்ப்போம். ஓமை தொகையும் உருவகமும் ஒரே மாதிரி மாற்றி மாற்றி போட்டால் வர மாதிரி இருக்கும். அப்போ ஓமை தொகையை பார்க்கும்போது உருவகத்துலேயும் வல்லினம் மிகும். ஆனால் எல்லா உருவகத்துலேயும் வல்லினம் மிகாது, ஒரு சில உருவகத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும். ஓமை தொகையில் வல்லினம் மிகும், ஆனால் உருவகத்தில் ஒரு சில உருவகத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும். ஸோ ஊமை தொகை பார்த்துட்டோம், உருவகம் பார்த்துட்டோம். அடுத்தது வேறு எங்கே வல்லினம் மிகும்னா உரிச்சொற்கள் பின்னாடி வல்லினம் மிகும். சால, தவ, தட, குல அப்படின்னு இந்த வார்த்தைகள் வருது இல்லையா, அந்த உரிச்சொற்கள் பின்னாடி வல்லினம் மிகும். சால, தவ, தட, குல அப்படின்ற வார்த்தைகள் பின்னாடி வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் வேறு என்ன கண்டிஷன் பார்க்கணும்னா தனி குற்றெழுத்து இருந்துட்டு அதுக்கு பின்னாடி ஆகார எழுத்து இருக்குது அப்படின்னா தனி குற்றெழுத்தை அடுத்து ஆகார எழுத்து வருதுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நிலாச்சோறு, கனா கண்டேன். குற்றெழுத்து ஃபஸ்ட்டு ஒரு குறில் எழுத்து இருக்கணும், அதுக்கு பக்கத்தில் ஒரு நெடில் எழுத்து இருக்கணும், ஆ அப்படின்ற மாதிரி முடியணும். நிலா முடியுதா? நிலா கனா அப்படின்னு சொல்லி ஆள முடியுதா? அந்த மாதிரி முடிகிற இடத்துல அந்த மாதிரி முடிஞ்சுன்னா, ஆகாரமாக முடிஞ்சுன்னா அங்கே கண்டிப்பாக வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதில் நம்ம என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னா வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிக இடத்துல என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னா என்னென்ன கண்டிஷன் பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு ஆ இ ஏ இது பார்த்தோம். இதை வச்சு ஆ இ ஏ தனியாக வந்தால் வல்லினம் மிகும். அந்த அந்த இந்த எந்த வந்தால் வல்லினம் மிகும். அதற்கு இதற்கு எதற்கு இது வந்தால் வல்லினம் மிகும். இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். அதுக்கடுத்து ரெண்டாவது கண்டிஷன் என்ன பார்க்குறோன்னா வேற்றுமை உருபு வச்சு பார்க்குறோம். இரண்டாம் வேற்றுமை உருபும் நான்காம் வேற்றுமை உருபும் வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமையில் வெளிப்படையாக வராமல் மறைஞ்சு வந்தால் ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ரெண்டு நாலில் வெளிப்படையாக வல்லினம் மிகும், ஆறாவதில் மறைஞ்சிருந்தால் அங்கே வல்லினம் மிகும். இது ஒரு கண்டிஷன். அதுக்கடுத்து அதுக்கடுத்து என்ன அதுக்கடுத்து என்ன கண்டிஷன்னா என்னென்ன வார்த்தைகள் வந்தால் வல்லினம் மிகும்னா என ஆக இனி தனி, என ஆக இனி தனி மிக, இந்த வார்த்தைகள்லாம் வந்தால் வல்லினம் மிகும். என ஆக இனி தனி மிக இந்த வார்த்தைகள் வந்தால் கண்டிப்பாக வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் தனின்ற வார்த்தையை வச்சு தனின்ற வார்த்தையை வச்சு எது கூட லிங்க் பண்ணணும்னா ஓர் எழுத்து ஒரு மொழி, ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் வரும், ஆனால் அது மீனிங் கொடுக்கும். ஓகேவா? ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. தீ பிடித்தது, பூப்பந்தல் அப்படின்னு வருது இல்லையா? இந்த மாதிரி தனியாக ஒரு லெட்டர் வந்து வந்துச்சுன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். அது ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு லெட்டர் தான் இருக்கும், ஆனால் மீனிங்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு கண்டிஷன். அதுக்கடுத்தது அதுக்கடுத்து என்ன கண்டிஷன்னா பெயரெச்சம் வினையெச்சம் சொல்லி செட்டாக பார்க்கணும். பெயரெச்சம் அப்படின்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். கோவா குயில், ஓடா குதிரைன்னு சொல்லிட்டு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். வினையெச்சத்தில் வினைச்சொல் வரும், வினை எச்சமாக இருக்கணும், ஒரு வினையை குறிக்கணும். அதில் அகர இகர ஈற்றாக இருக்கணும். ஆடச் சொன்னார், ஓடி போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலி ஈலி முடிஞ்சுன்னா அங்கே வல்லினம் மிகும். அப்போ பெயரெச்சத்தில் மிகும், அதாவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் மிகும், வினையெச்சத்துலேயும் மிகும். அகர இகரன்னு வந்தால் மட்டும். அதுக்கப்புறம் திசை பெயரில் வல்லினம் மிகும், இரு பேரிட்டு பண்பு தொகையில் மிகும். அதுக்கடுத்த கண்டிஷன் என்னென்னா பண்புத்தொகை, பண்புத்தொகை, ஓமைத்தொகை, அதுக்கப்புறம் உருவகம். பண்புத்தொகையில் எந்த பண்புத்தொகையில் வல்லினம் மிகுதுன்னா இரு பேரிட்டு பண்புத்தொகை ரெண்டு வார்த்தைகள் வந்தால் மிடில் வல்லினம் மிகும். ஓகேவா? அதுக்கப்புறம் உரு உருவகத்தில் ஒரு சில உருவகத்தில் மட்டும் வல்லினம் மிகும், ஓமையில் வல்லினம் மிகும். சால தவ தட குல அப்படின்னு வந்துச்சுன்னா உரிச்சொல் வந்துச்சுன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. சால தவ தட குல அந்த வார்த்தைகள் வந்தால் வல்லினம் மிகும். ஸோ இவ்வளோ தான் இதில் இருக்கிற கண்டிஷன்ஸ். வேறு என்ன தனியாக பார்க்க வேண்டியது என்னென்னா வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இரு நிலைமொழியிலிருந்து புணரும்போது வல்லினம் மிகும். கேட்டுக்கொண்டார், விற்று சென்றார்னு சொல்லிட்டு, அதாவது குற்றியலுகர வார்த்தைகள் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கு, சு, டு, து, பு, ரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குற்றியலுகர எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எழுத்துக்கள் வரும்போது இந்த எழுத்துக்கள் வந்து நிலைமொழியில் முதல்ல இருக்கிற வார்த்தையில் வந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் இருக்கும்போது அங்கே வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் இன்னொரு கண்டிஷன் என்னென்னா தனி ஃபஸ்ட் எழுத்து வந்து குறில் குறில் எழுத்தாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நெடிலாக இருக்குது, குறில் எழுத்து தனி குறிலாக இருக்கணும். அதுக்கப்புறம் நெடில் எழுத்து வருது. நெடில் எழுத்து வந்து அந்த நெடில் லாஸ்ட்டில் ஆ அப்படின்னு முடியுது அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். அங்கே வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் நிலாச்சோறு, கனா கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வல்லினம் மிகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதில் வல்லினம் மிகும்ல இருக்கிற கண்டிஷன்லாம் நைன்த்து புக்கில் இருக்கிற கண்டிஷன்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கை பார்ப்போம். Thank you.